இங்க வந்து ஃபிஷ் கறி ஒன்று வச்சிருக்காங்க. பார்க்கவே செம்ம எம்மியா இருக்க மாதிரி. Both chicken biryani and mutton biryani. Live கவுண்டருக்கு கிராப் எடுக்கிறாங்க.
It's a Davangere Benne Dosa.
Davangere.
Davangere Benne Dosa.
It's famous in India now, is it?
In Kannada, it's
Options இருக்கு. Fish fry, tandoori chicken, kebab.
15 வருஷமா இங்கே இருக்கோம். 2010ல் ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட். இங்கே இருக்க எல்லாமே வந்து ஒவ்வொரு தேர்கள்ல இருந்து எடுத்த சிலைகள்.
நிறையா நம்ம தாஞ்சூர் பெயிண்டிங்லாம் வச்சுருக்காங்க. செட்டப்பே பார்க்க அப்படியே ரொம்ப இந்தியன் வைபோட இருக்கு. ஆம்பியன்ஸே ரொம்ப சூப்பராக இருக்கு. லைட்டிங்லாம் பக்காவா. ஸோ வந்தோடனே நமக்கு பாட்டில் வாட்டர் கொடுத்துட்றாங்க. அண்ட் புஃபேக்கு வந்தோடனே பே பண்ண சொல்லிடுறாங்க. அதை பே பண்ணிட்டு தான் நம்ம புஃபேவை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அறுசுவை புஃபேல இருக்கும். They have both veg and non-veg options. வாங்க அவங்க புஃபேல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வெஜ்ஜுக்கு வந்து பருப்பு வடை வச்சுருக்காங்க. சேனை ரோஸ்ட் இங்கே வரணும், ஐட்டம்ஸ் வரணும். ஆப்பம் வரப்போகுதுன்னு போட்டிருக்காங்க, கல்லாப்பம் வருதுன்ட்டு. இது வந்து மசாலா அடை. இதெல்லாம் என்னென்ன ஐட்டம்னு இன்னும் நோட் பண்ணல. இது வந்து வெஜ் குருமா, கடலைக்கறி மாதிரி இருக்குது. நாங்கள் க்ளோஸ் டு ஓணம் வந்திருக்கனால நிறையா கேரளா ஐட்டம்ஸும் லோடடாக இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்றும் முந்தா நேற்றும் இங்கே ஸ்பெஷல் ஓணம் சாதியா இருந்தது. அதுக்கு நாங்கள் வரல. ஓணம் சாதியானா எல்லாம் போட்டு அந்த ஓணம் சாதியாவே சர்வ் பண்ணாங்க போல இருக்கு. புஃபே இருந்த மாதிரி தெரியல. பட் இன்னைக்கு வந்து they have a wide range of buffet items. இங்கே வந்து கடலைக்கறி இருக்கு. மீன்வாயில் ஸ்வீட்டுக்கு பாயாசம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து பொங்கல் மாதிரி இருக்கு, ஜீரா ரைஸ் வச்சுருக்காங்க. இங்கே they have butter milk, egg hot and sour egg soup, rasam, sambar. இங்கே வந்து இந்த கேரளா ஐட்டம்ஸ், அந்த சக்கவரட்டி, நேந்திரன் சிப்ஸ், மிக்சர்லாம் வச்சுருக்காங்க. இங்கே லைவ் மோமோ கவுண்டர் இருக்கு. இங்கே வந்து வெஜ் நூடுல்ஸ் வச்சுருக்காங்க. இங்கேருந்து நான்வெஜ் ஐட்டம் ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து தந்தூரி சிக்கன் வச்சுருக்காங்க, ஃபிஷ் ஃப்ரை வச்சுருக்காங்க. Next is chicken 65, fish fry ரெண்டும் வச்சுருக்காங்க. ஸோ இதில் ஸ்பைஸ் லெவல் எல்லாமும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மீடியம் ஸ்பைஸியா இல்லை எப்படி இருக்குன்றத, போன் இன்னா போன் இன் வித்தவுட் போனாங்கிறதெல்லாமே இங்கே ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஃபிஷ் கறி ஒன்று வச்சுருக்காங்க. பார்க்கவே செம்ம எம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ட்ரை பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து சிக்கன் கறி வச்சுருக்காங்க. இது வந்து chicken tikka masala. So it is not like only South Indian, கொஞ்சம் நார்த் இந்தியனும் கலந்த மாதிரி வச்சுருக்காங்க.
இதில் வந்து good, they have both chicken biryani and mutton biryani. Chicken biryani பார்த்தீங்கன்னா சீரக சம்பால பண்ணியிருக்காங்க. மட்டன் பிரியாணி வந்து பாஸ்மதி ரைஸில் பண்ண மட்டன் பிரியாணியாக இருக்குது. இன்ட்ரெஸ்டிங். யூஸ்வலாக நம்ம சிக்கன் பிரியாணி பாஸ்மதி ரைஸ்லேயும் மட்டன் பிரியாணி மோஸ்ட்லி சீரக சம்பால பார்ப்போம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா உல்டாவாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பிளேட்டில் எல்லாத்தையும் பிளேட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஃபர்தராக காட்டுறேன். ஆப்ஷன்ஸ் இருக்குது. Fish fry, tandoori chicken, kebab. So இதெல்லாம் நான்வெஜ் பிளேட்டு. நான் இன்னைக்கு வெஜிடேரியன். ஸோ சேனை ஃப்ரை, வடை இதெல்லாம் எடுத்து வந்திருக்கேன். லைவ் கவுண்டரை இனிமேல் தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க. லைவ் கவுண்டருக்கு கிராப் எடுக்கிறாங்க. ஸோ கரீஸ் வந்து ப்ரிப்பேர்டாக வச்சுருக்காங்க, அந்த சாஸ் மாதிரி. So this is already cooked crab, is it?
Here is the inji crab roll. Inji crab roll. Ginger crab roll.
Ginger crab. Oh, so next வந்து வெஜ்ஜில் வந்து செஷ்வான் பேபிகார்ன் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் லைவ் கவுண்டரில் அவங்க நான்வெஜ் மோமோவும் வச்சுருக்காங்க. ஓ, this chicken momo. அப்புறம் அதில் வெஜ் மோமோ வச்சுருக்காங்க.
It's a veg momo there.
Okay.
Idli, idiyappam.
Oh, idiyappam. The coconut milk is for the idiyappam, right? This is for the idiyappam. Okay. இடியாப்பம்க்கு coconut மில்க்கும் வச்சுருக்காங்க. மசாலா ஊத்தப்பம் ஒன்று, பிளெயின் ஊத்தப்பம் ஒன்று வச்சுருக்காங்க. I'm taking each one. இது வந்து இந்த கேரளா ஸ்டைல் அப்பம் அந்த ஸ்டைலில் இருக்குது. இதுக்கு சைட் டிஷ் ஸோ சட்னி எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கும் நான் கப் எடுத்துட்டு வந்திருக்கேன். இங்கே பீட்ரூட் பச்சடி, ஊறுகாய் இதெல்லாமும் இருக்குது. சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
It's a Davangere Benne Dosa.
Davangere.
Davangere Benne Dosa.
It's famous in India now, is it?
In Kannada, it's so much famous. So, so famous.
Oh, okay. But this is the first time I'm hearing about it. <laughs>
If you check it in this YouTube or whatever way, it's so crazy for this in India. The people are so craving for that.
Okay. Okay.
Because this dosa in Kannada, this whoever is serving from the last 50 days, 50 years.
Oh,
CTR and then Vidyarthi Bhavan, the people are serving for that.
oh.
Yeah.
Thank you.
This, I don't think so. There's nobody, no restaurant serving this one. That's the only restaurant serving this Benne Dosa.
Okay, in New Jersey, is it?
Yeah, in the New Jersey.
Okay.
Yeah, that's all.
Thank
Davangere Benne Dosa.
Thank you.
Thank you. Tavangere Benne தோசான்னு சொன்னாங்க. இது இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்கா நம்ம. ஸோ இந்த தோசை வந்து நியூ ஜெர்சியில் இவங்க ஒருத்தங்க தான் சர்வ் பண்ணுறாங்களாம். வெளியே கிறிஸ்பாக இருக்குமா, உள்ள சாஃப்டாக இருக்குமா. ஸோ இந்தியாவில் இப்போ இது ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கனால இங்கே இது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்களாம். ட்ரை பண்ணி பார்க்க சொல்லியிருக்காரு. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். செம்ம எம்மியாக இருக்கு. ஆக்சுவலாக இது மாவே வேற மாவுன்னு சொன்னார். நான் போய் வீட்டில் போய் தான் பார்க்கணும் இது என்ன மாவில் பண்ணுறாங்க என்னன்ட்டு. நான் வந்து மெயின் கோர்ஸ் இதெல்லாம் எடுத்திருக்கேன். Veg biryani, jeera rice, pulicheri, so appam வச்சுருக்காங்க, கூட கோகனட் மில்க் வச்சுருக்காங்க. கூடவே நான் வெஜ் அண்ட் பன்னீர் மோமோ எடுத்திருக்கேன். அது வந்து க்ரீன் கலரில் இருக்கிறது வந்து ஸ்பினாச்சில் இது பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க.
This is a Jaffna style mutton roll. So Jaffna style, Tamil cuisine.
So this is like mutton roast.
So we put this, whatever the meat, right? This is a mutton. So this prepared with the Jaffna style.
Okay.
This Jaffna style, Sri Lankan food, but it's basically the Tamil cuisine.
Jaffna style Sri Lankan food. Okay.
Yeah.
So finally டெசர்ட்டுக்கு வந்துட்டோம். Dessert they have gulab jamun and one flavour of ice cream. இன்னைக்கு வந்து அவங்க சாக்லேட் ஐஸ்கிரீம் வச்சுருக்காங்க. ஸோ டீ கூட வச்சுருக்காங்க. நம்ம இந்தியன் மசாலா சாய்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து they have two sweet options. ஒன்று வந்து அடப்பிரதமன் பாயசம். As I said before, நாங்கள் வந்து ஓணம்க்கு பக்கத்தில் வந்திருக்கனால நிறையா கேரளா டெசர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து சக்கரை பொங்கல். இதுவுமே பார்க்க வந்து கொஞ்சம் இந்த கேரளா ஸ்டைலில் இருக்குது. So this is my dessert plate. Hi, இவர் தான் இந்த ரெஸ்டாரண்ட் மேனேஜர். ஸோ Arusuvai Karthik.
Karthik என் பேர் Karthik. வணக்கம்.
சொல்லுங்க உங்க ரெஸ்டாரண்ட் பற்றி.
நாங்கள் ஒரு 15 வருஷமாக இங்கே இருக்கோம். 2010ல் ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட் இது. ஸோ நாங்கள் பியூராக சவுத் இந்தியன் ஃபுட் தான் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் ரீஜனல்னு கால் பண்ணுறோம். ஏன்னா எல்லா ரீஜன்ஸ்க்கும் அட்ராக்ட் பண்ணுறதுனால we can provide North Indian, South Indian, Indo Chinese எல்லாத்துக்குமே ஸ்பெஷாலிட்டி செஃப்ஸ் இருக்காங்க எங்களுக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியனுக்கு ஒரு சேச்சி இருக்காங்க. அவங்க வந்து they do both Chettinad and Kerala dish. And we do have Indo சைனீஸ்க்கு வந்து அவங்க வந்து அவர் வந்து இதுல இருந்து ஹிமாச்சல் பிரதேஷ்லேருந்து வந்திருக்காரு. அவர் இந்தியன்லேருந்து. அவர் வந்து he takes care of Indo Chinese dish. And we do have Andhra chef who can takes care of all Andhra dishes and who does Andhra and as well as North Indian.
Buffet என்னைக்கெல்லாம் சர்வ் பண்ணுறீங்க?
Buffet வந்து வென்ஸ்டே நைட்டில் பண்ணுறோம். Wednesday night dinner buffet இருக்குது. அப்புறம் வந்து Sunday lunches are buffets always. And any special days like Labour Day or anything that falls on In a week, Mondays, those days also we offer buffets. And every Saturday we offer banana leaf meals. So we come and serve on banana leaf. So that is our banana leaf meals concept.
So இந்த பனானா லீஃப் மீல்ஸ்க்கு வந்து நம்ம முன்னாடியே ப்ரீ புக் பண்ணணுமா இல்லை?
Pre-booking always welcome. ஏன்னா வந்து we don't know how busy we get. So அதனால் ப்ரீ புக் பண்ணுறது better. So we can also plan accordingly. We can kind of provide the better service. அதனால் வந்து booking is always welcome.
Party ஆர்டர்ஸ்னால் எவ்வளோ நாள் முன்னாடி உங்களுக்கு ஆர்டர் பண்ணணும்?
If it is a very small order, we can also do it within a day. But if you are planning for Arangetram or Kalyanam, இந்த மாதிரி ஏதாவது வெட்டிங் இதெல்லாம் பிளான் பண்ணோம்னா we need at least about a month or so to plan.
ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்னைக்கு ஃபுட்டு. ஸ்பெஷலாக ஒரு புது தோசை ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்களா, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமாம், அது வந்து எகெயின் நாங்கள் வந்து கான்செப்ட் எப்படின்னா ஆல் சவுத் இந்தியனை இன்க்ளூட் பண்ணுவோம் அப்படின்னு தான் பார்க்குறோம் நாங்கள். Like it's not only Tamil Nadu food, we also introduce Karnataka food. இந்த பென்னே தோசை அப்படிங்கிறது வந்து நியூ ஜெர்சிலே நாங்கள் மட்டும் தான் கொடுக்குறோம். இது is like very popular in Bangalore. அங்கே போனீங்கன்னா எம்டிஆர் இந்த இடத்துலாம் போனீங்கன்னா you can get this dosa. Even Rameshwaram Cafe in Bangalore also they do this dosa. So this is like a very authentic benne dosa. It's will be crispy on the outside and very soft on the inside. So அந்த மாதிரி ஒரு தோசை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
Thank you so much.
அந்த நீங்கள் வந்து இதை பற்றி கேட்கணும்னு கேள்விப்பட்டேன் நான், உங்களுக்கு அந்த மேலே இருக்கிற டெக்கரேஷன்ஸ் பற்றி.
ஆமா ஆமா
ஸோ அதெல்லாம் வந்து நம்ம சிதிலமடைஞ்ச தேரெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம அதாவது டெஸ்ட்
ஆமா ஆமா ஆமா.
ஒரு பழைய கோவில்களில் வந்து தேர்லாம் வந்து உடஞ்சி போயிருக்கும், சிதிலமடைஞ்சிருக்கும். அந்த தேர் எடுத்து அதில் இருக்கிறத எல்லாத்தையும் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதை வாங்கிட்டு வந்து இங்கே போட்டிருக்கோம்.
சூப்பருங்க, சூப்பர். ரொம்ப
அதுதான் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லாமே வந்து ஒவ்வொரு தேர்கள்ல இருந்து எடுத்த சிலைகள்.
ஓகே,
அங்கே இருக்கிறது வந்து தாஞ்சூர் பெயிண்டிங். ஸோ அந்த மாதிரி தான். அதுதான் வந்து அது வந்து ஆக்சுவலி அந்த கோவிலுக்கு வந்து ஒரு டொனேஷன் மாதிரி இருக்கும், அந்த கோவிலை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு மாதிரி இருக்கும். நான் எங்களுக்கு டெக்கரேஷனுக்கு யூஸ் ஆகும் இல்லையா, அதனால் பண்ணுறோம்.
ரொம்ப தாட்ஃபுல்ங்க. Thank you so much. Thank you. Okay, with this எங்கள் சண்டே லஞ்ச் முடிஞ்சுது அறுசுவையில். இந்த புஃபே ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்து. $30 சார்ஜ் பண்ணுறாங்க அடல்ட்டுக்கு. பட் அந்த $30க்கு கிராப், ஃபிஷ், சிக்கன், மட்டன் இதெல்லாமே நான்வெஜ்ல இருக்குது. வெஜ்லேயும் வைட் ரேஞ்ச் இருந்துச்சு. ஸோ டெசர்ட்லாமும் 3-4 ஐட்டம் வச்சுருந்தாங்க, நல்லா இருந்தது. கண்டிப்பாக ஒரு மஸ்ட் ட்ரை தான் நியூ ஜெர்சியில். நீங்கள் இந்த ஏரியா நியூ ஜெர்சியில் மிட் ஜெர்சியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அறுசுவை ட்ரை பண்ணுங்க. ஆம்பியன்ஸ் அப்புறம் சர்வீஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. With this we have come to the end of this video. எங்கள் சேனலோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்க. Thank you.